அனைவருக்கும் வணக்கம். நமது குபேர கலச அறக்கட்டளை மூலமா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ராகு கேது குரு பெயர்ச்சி சம்பந்தமா நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ நம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ராகு பெயர்ச்சி ஆகட்டும் குரு பெயர்ச்சி ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்ப இந்த ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு. அப்போ வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் கட்டாயம் வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வீடு சார்ந்த விஷயங்களை விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அதே மாதிரி வேலையில மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு அப்படிங்கிறதான் இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு இந்த ராகு பயிற்சி அப்படிங்கிறது. ஆனா நீங்க ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் மன ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் மன அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும், கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி ஆஹ் தாயை தா அதாவது ஆஹ் தாயை பத்தின ஒரு எண்ணங்கள், தாயை பத்தின ஒரு சிந்தனைகள் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான தொந்தரவுகள் வருமா அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா நிறைய முயற்சிகள், அதே மாதிரி உங்களோட வருமானத்தை தடை பண்ணக்கூடிய அமைப்புல இந்த ராகுவோடைய ராகு பயிற்சி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா பெரிய அளவு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. இருந்தாலும் கவனமா பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்க கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்காகவும் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆஹ் வருமானம் வரும், அந்த வருமானத்தை நீங்க வந்து தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை நீங்க தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீங்க ஆஹ் பேங்க்ல போட்டு சேவ் பண்றது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா கையில வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கரைஞ்சிரும். நீங்க பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா கரையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான். அதே மாதிரி இந்த ராகு பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் பாத்தீங்கன்னா, வேலை சார்ந்த விஷயங்கள்ல வெளிநாடு போலாமான்னா கட்டாயம் போகக்கூடிய அமைப்பு இருக்கு, கண்டிப்பா போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதே மாதிரி வேலை மாற்றங்கள் இருக்கிறனால தாராளமா நீங்க வேலைக்கு முயற்சி பண்ணலாம். ஆனா அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புல இருக்கும். ஏன்னா குடும்ப உறவுக்குள்ளேயும் நிறைய சஞ்ச சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பை இந்த ராகு பயிற்சி கொடுக்கும் அப்படிங்கிறதான் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படிங்கிறது. அடுத்து கேதுவோடைய அமைப்பு எப்படி இருக்கும்? இந்த கேது பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால கொஞ்சம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவுகளோடும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். மெயினா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நுரையீரல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவு வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படிங்கிறதான். ஏன்னா நோய் பாவம் கொஞ்சம் நோய் ரீதியான விஷயங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இந்த ராகு பயிற்சி கேது பயிற்சி இருக்கு அப்படிங்கிற ஒரே விஷயம் தான். அதே மாதிரி அலைச்சலை கொடுக்கும் மெயினா. ஏன்னா மனம் சார்ந்த விஷயங்களை தான் ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும், ரொம்ப கவனமா இருங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி போக்குவரத்து, அதே மாதிரி வாகனம் வாங்குறது, வாகனம் ஆஹ் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும்.
அதே மாதிரி ஆஹ் அதாவது வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா அது சார்ந்த விஷயங்களையும் தொந்தரவு வரக்கூடிய அமைப்புல இருக்கு. ஏன்னா மெயினா பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு உடல் ரீதியான விஷயங்களையும் மன ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் தொந்தரவு வரக்கூடிய காலகட்டமா இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கேதுவோட அமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப கேது பகவானுடைய அமைப்புல பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம குரு பெயர்ச்சிக்கு போயிடலாம். குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்லா அதாவது ஆஹ் எட்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு விருச்சிக ராசிக்கு. கட்டாயம் பாத்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தை பா அதான் அஞ்சாம் பார்வையா பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்கிறனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி ஆஹ் நாலாம் இடத்தையும் பாக்குறாரு. ராசிக்கு நாலாம் இடத்தை பாக்குறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நகை சேரக்கூடிய அமைப்பு, பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படும். அதே மாதிரி ராகு இருக்கிற இடத்த விரிவுபடுத்துவார் அப்படிங்கிற மாதிரி தான். அதை ராகுவை குரு பாக்குறதுனால கண்டிப்பா அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டம், இந்த ஒன்றரை வருடமாகட்டும், குரு பயிர் குருவுடைய ஒரு வருடமாகட்டும் நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். மேலும் இந்த அந்த ராகு பயிற்சியாகட்டும் குரு பயிற்சியாகட்டும் உங்களுக்கு நன்மையை தரட்டும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு என்னுடைய நன்றி உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.